நீங்கள் Honda Dio 2023 model second hand வண்டி என்ன விலை விற்கிறாங்க தாங்க பார்க்க போகிறோம். அது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இப்போ நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி 4 ஸ்ட்ரோக் வண்டி நீங்கள் வாங்குறீங்கன்னா, நீங்கள் வண்டி செக் பண்ணி பார்க்கும்போது இன்ஜின் நல்லா இருக்கா, இன்ஜின் போர் ஏதாவது ஹெட்டு ஏதாவது வீக்காக இருக்கா அப்படின்னு பார்க்கணுன்னா, நீங்கள் வந்து அந்த இன்ஜின் ஆயில் ஊற்றுற கேப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஆயில் லெவல் இருக்கான்னு கரெக்டானு பார்த்துக்க. ஏன்னா அந்த ஆயில் லெவல் இல்லைன்னா கூட ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட வண்டியில் ஸ்மோக் வரும். வண்டியில் ஏதாவது போர் ஏதாவது ஒரு ஹெட்டு ஏதாவது வீக்காக இருந்தால் இந்த ஃபால்ட்டு வரும். உங்களுக்கு வண்டி இன்ஜின் ஆயில் ஊற்றினா கூட ஆயில் நிற்காது, புகையாக போகும். அதனால் ஆயில் லெவல் கம்மியாக இருந்தால் நீங்கள் வந்து ஆயில் ஊற்றிட்டு எவ்வளோ லெவல் கம்மியாக இருக்கோ அந்த லெவலுக்கு ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு புகை வருதான்னு பாருங்கள். புகைலாம் எதுவும் வரல அப்படின்னா சரி, ஹெட்டு போரெலாம் வந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது வந்து ப்ராப்பராக நீங்கள் எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது, சில இடத்துல வேணால் பண்ணலாம். நீங்கள் Honda Dio 2023 model second hand வண்டி என்ன விலை விற்கிறாங்கன்னா 85,000 ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் வந்து 80,000 ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து Honda Dio 2023 மாடல் வண்டி எடுக்கணுன்னா குறைஞ்சது ஒரு 80,000 ரூபா, 85,000 ரூபா அந்த ரேஞ்சில் வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.